சர்க்கரை மட்டும் பெறும் குடும்ப அட்டைதாரர்களும் ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு பெறலாம் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. தமிழக அரசின் மேல்முறையீட்டை ஏற்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இவ்வாறு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்கலாம். செந்தில்குட்டி, இந்த பொங்கல் பரிசுகள் வழங்குவது தொடர்பாக உயர்நீதிமன்றம் நீதிபதிகள் என்ன தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள்?
அதாவது பொங்கலுக்கு வர வரக்கூடிய பொங்கலை சிறப்பாக கொண்டாடும் விதமாக அனைத்து மக்களும் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக வழங்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் அதை எதிர்த்து டேனியல், கோவையை சேர்ந்த டேனியல் என்பவர் வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கில் வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே, அந்த ரேஷன் ரேஷன் வாங்கக்கூடிய அட்டைதாரர்களுக்கு மட்டுமே இந்த ஆயிரம் ரூபாய் பணமானது வழங்கப்பட வேண்டும் என்ற உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருந்தது. இதனால் பலரும் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை, இந்த ஆயிரம் ரூபாயை பெறுவதில் சிரமம் ஏற்பட்டது. இதையடுத்து தமிழக அரசு இந்த உத்தரவை எதிர்த்து மேல்முறையீட்டு சீராய்வு மனுவை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தது. அந்த வழக்கானது இன்று நீதிபதிகள் சத்யநாராயணன், ராஜமாணிக்கம் அமர்வில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது தமிழக அரசு தரப்பில் இது இந்த வழக்கை பொறுத்தவரை, இந்த சீராய்வு மனுவை பொறுத்தவரை சர்க்கரை மட்டும் பெறக்கூடிய அட்டைதாரர்களாக இருக்கக்கூடிய பத்து லட்சத்து பதினோராயிரம் அதற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாயை வழங்க வேண்டும். அவர்களும் அவர்களிலும் வறுமை கோட்டு கீழ் பலர் இருந்து வருகிறார்கள் என்ற ஒரு வாதத்தை நீதிமன்றத்தில் வைக்கப்பட்டது. இதை கேட்ட நீதிபதிகள் பல்வேறு கேள்விகளை அரசு தரப்புக்கு எழுப்பினார்கள். ஏனென்றால் அரசு தரப்பில் இது போன்ற ஒரு மனநிலையை, அதாவது இலவசங்கள், பொங்கல் பரிசு, இது போன்ற ஒரு மனநிலையை மக்களிடம் ஏற்படுத்தி அதை எதிர்பார்ப்ப வைப்பது ஒரு வாடிக்கையாக நடந்து வருவதாக ஒரு விஷயத்தை கருத்துக்களாக தெரிவித்தார்கள். இதையடுத்து இலவசமாகவோ அல்லது குறைந்த விலையிலோ ரேஷன் பொருட்கள், அதாவது குறிப்பாக அரிசி போன்றவற்றை குறைந்த விலையில் கொடுக்கும் பொழுது பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு கடத்தல் சம்பவங்கள் இதில் நடக்கிறது என்பதையெல்லாம் நீதிபதிகள் வேதனைகளாக தெரிவித்தார்கள். எனவே ஒரு குறிப்பிட்ட விலையை நிர்ணயித்து அவர்களுக்கு, அதாவது வறுமை கோட்டில் இருக்கிறவர்களுக்கும் குறிப்பிட்ட ஒரு விலையை நிர்ணயித்து அதன்படிதான் இந்த அரிசி போன்ற இலவசங்களை எல்லாம் வழங்க வேண்டும் என்பதை, இலவசமாக வழங்கக்கூடாது, அந்த குறிப்பிட்ட விலையை நிர்ணயித்து வழங்க வேண்டும், அப்பொழுது இதில் தவறுகள் நடக்காது என்பதை நீதிபதிகள் தெரிவித்தார்கள். இதன் பிறகு உத்தரவிட்ட நீதிபதிகள் இந்த வழக்கை பொறுத்தவரை பத்து லட்சத்து பதினோராயிரம் அந்த சர்க்கரை மட்டும் வாங்கக்கூடிய ரேஷன்தாரர்களும் இந்த ஆயிரம் ரூபாய் பொங்கல் பொங்கல் பரிசை பெறுவதற்கான தகுதியுடையவர்கள் என்பதை உத்தரவாக பிறப்பித்தார்கள்.
செந்தில்குட்டி, ஒவ்வொரு ஆண்டும் பொங்கலை முன்னிட்டு பரிசு பொருட்கள் வழங்குவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு ஏன் பணமாக கொடுக்கிறீர்கள் என்ற நீதிபதிகள் கேள்வி எழுப்பியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பாக தமிழக அரசு என்ன விளக்கம் அளித்தது? இந்த விவகாரத்தில் நீதிபதிகள் மேலும் என்னென்ன கேள்விகளை எல்லாம் எழுப்பினார்கள்?
அதாவது இந்த விவகாரத்தை பொறுத்தவரை தமிழக அரசு இது ஏற்கனவே கொள்கை முடிவாக எடுக்கப்பட்ட விஷயம். அமைச்சர்கள் மற்றும் முதலமைச்சர் அனைவரும் இணைந்து எடுக்கப்பட்ட ஒரு முடிவின் காரணமாகத்தான் இந்த ஆயிரம் ரூபாய் பரிசு தொகையை அறிவித்திருக்கிறார்கள். இதெல்லாம் அந்த அரிசி இலவசமாக அந்த பொங்கல் பரிசாக வழங்கக்கூடிய அரிசி, சர்க்கரை, ஏலக்காய் இதோடு சேர்ந்துதான் இந்த ஆயிரம் ரூபாய் தொகுப்பாக வழங்கப்படுகிறது. எனவே இது ஒரு கொள்கை முடிவாக எடுக்கப்பட்ட விஷயத்தை தான் மக்களுக்கு பொங்கல் பரிசாக வழங்கப்படுகிறது தவிர வேறு எந்த நோக்கமும் தங்களுக்கு இல்லை, அரசுக்கும் இல்லை என்பதை அரசு தரப்பு வழக்கறிஞர் இங்கு வந்து வாதமாக வைத்தார். இதை கேட்ட நீதிபதிகள் தான் இந்த சர்க்கரை மட்டும் வாங்கக்கூடிய நபர்களும் அந்த ஆயிரம் ரூபாய்க்கு தகுதியானவர்கள் தான், அவர்களுக்கும் அந்த பொங்கல் பரிசானது சென்றடைய வேண்டும் என்ற ஒரு உத்தரவை தற்போது பிறப்பித்திருக்கிறார்.
செந்தில்குட்டி, இந்த பொங்கல் பரிசுகள் வழங்குவது இந்த விவகாரம் தொடர்பாக பல்வேறு வகையான குளறுபடிகள் இருப்பதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து விமர்சனத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றனவே, இந்த விவகாரம் தொடர்பாக நீதிமன்றத்தில் தமிழக அரசு ஏதேனும் தகவல்களை தெரிவித்ததா? அது குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
அதாவது இந்த வழக்கை பொறுத்தவரை ஏற்கனவே ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஐந்து வகையான ரேஷன் அட்டைகள் தமிழக தமிழகத்தில் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. அந்த ஐந்து வகையான ரேஷன் அட்டைகளில் வறுமை கோட்டு கீழ் இருக்கிறவர்களுக்கு மட்டுமே இந்த பொங்கல் பரிசானது சென்றடைய வேண்டும். மற்றவர்களுக்கு வழங்குவதால் அதில் முறைகேடுகள் நடக்க வாய்ப்பு இருப்பதாகத்தான் இந்த வழக்கு வந்து இந்த வழக்கில் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்ததை அடுத்துதான் இதே ஒரு இதை வந்து வெளியில் எதிர்க்கட்சிகளும் தெரிவித்து வந்தன. வழக்கும் இதை தான் தெரிவித்து வந்தது. இந்த வழக்கில் தான் வறுமை கோட்டுக்கு கீழ் இருப்பவர்களுக்கு மட்டுமே, அந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மட்டுமே இந்த பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய் சென்றடைய வேண்டும் என்பதை நீதிபதிகள் ஏற்கனவே உத்தரவாக பிறப்பித்த பிறப்பித்தார்கள். இதை எதிர்த்துதான் தமிழக அரசு மேல்முறையீடு செய்தது. அந்த மேல்முறையீட்டு மனுவில் அவர் தெரிவித்திருப்பது, முக்கியமாக அவர்கள் குறிப்பிட்டிருப்பது, இந்த சர்க்கரை மட்டுமே வாங்கக்கூடிய அந்த அட்டைதாரர்களிலும் பின்தங்கிய மற்றும் வறுமை கோட்டு கீழ் வாழக்கூடிய பலரும் இருந்து வருகிறார்கள். எனவே அவர்களும் அதில் முக்கியமாக முதியவர்களும் இருந்து வருகிறார்கள். எனவே அவர்களுக்கு இந்த பணம் கண்டிப்பாக பொங்கல் பண்டிகையின் போது சென்றடைய வேண்டும். இதில் முறைகேடுகள் எதுவும் நடக்க வாய்ப்பு இருக்காது என்பதை அவர்கள் தெளிவாக சுட்டிக்காட்டினார்கள். இதை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் நீதிபதி அந்த சர்க்கரை மட்டும் வாங்கக்கூடிய அந்த அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் பரிசு பொருள் சென்றடைய வேண்டும் என்ற வாதத்தை ஏற்றுக்கொண்டு தற்போது அதை அனுமதித்து உத்தரவிட்டிருக்கிறார்.
இணைப்பில் வந்து கூடுதல் தகவல்களை பதிவு செய்ததற்கு நன்றி செந்தில்குட்டி.